எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் எம்பெருமானுடைய கந்த பெருமானுடைய புகழை சொல்வதற்கு அடியேன் விருப்பப்படுகிறேன் அவன் அருளால். இன்று மனிதர்களுக்கு பல்வேறு கஷ்டங்கள் வருகிறது. பண கஷ்டம், மன கஷ்டம், தொழில் தடை, திருமணத்தடை, புத்திரப்பேறு குறைவு, எண்ணிய காரியங்களெல்லாம் தடைபட்டு கொண்டே வருகிறது. அவர்கள் கோயிலை நாடி ஓடுகிறார்கள், தெய்வங்களை தொழுகிறார்கள். அப்படி தொழுகிற தெய்வம் நமக்கு வாரித்தருகிற வள்ளலாக இருக்க வேண்டும். எல்லா தெய்வங்களுமே வள்ளல் தான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் முருகப்பெருமான் முத்தமிழில் வைதாரியம் ஆங்கு வாழ வைப்பான். கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தில் சொல்றார். எளிமையான தெய்வம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகிற காற்றை விட வேகமான தெய்வம், பஞ்சபூதங்களுடைய மொத்த வடிவம், அதை தாண்டின சக்தி வடிவம், பொறுமையின் சிகரம், குன்றுகள் தோறும் இருக்கக்கூடிய குமரன் எங்கள் முருகப்பெருமான். முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற திருச்செந்தூர் ஒருத்தருடைய வாழ்வை மாற்றுகிற எளிமையான கோயில். எப்படி வழிபட வேண்டும்? எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். இதில் பிழை இருக்கும் என்றால் பெரியவர்கள் மன்னிப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். முருகனுக்கு இரு மனைவியர், வள்ளி தெய்வானைன்னு நம்ம சொல்கிறோம். அது நம்மை போல லௌகீக உலகத்தில் உள்ள வாழ்க்கை கிடையாது. முருகப்பெருமான் தான் பரமாத்மா, ஜீவாத்மாக்கள் வள்ளியும் தெய்வானையும். முருகனை நான் விரத முறைகளால் வழிபட்டு சென்றடைவது ஒரு முறை. என்னுடைய பக்தியால் அன்பால் முருகனே என்னை வந்தடைவது ஒரு முறை. எனவே எனவே இறைவனை பக்தன் நோக்கி போவது, பக்தனை இறைவன் நோக்கி வருவதுதான் வள்ளி தெய்வானையுடைய அர்த்தம். பல்வேறு பல்வேறு விதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க. அது அவங்க அவங்களுடைய அறிவினுடைய எல்லை. பெரியவர்கள் சொன்னதை நாம் கேட்போம். அருணகிரிநாதர் திருப்புகழில் அறுபத்தஞ்சு இடத்துல செந்தில்ங்கிற அப்படிங்கிற பெயரை பயன்படுத்துகிறார். மேலும் விரிவாக தெரிந்து கொள்வதற்கு வாரியார் சுவாமிகள் எழுதிய திருப்புகழ் விரிவுரையை நாம் பார்க்கலாம். இன்று படிப்பது அரிதாகி கொண்டே வருகிறது. கோயில் நடைமுறையில் இப்படித்தான் தொழ வேண்டும் என்கின்ற கா அந்த வரைமுறை மாறிக்கொண்டே இருக்கிறது. காரணம், விடுமுறை இல்லை. அங்கே இருக்கக்கூடிய சில வழிபாட்டு இடையூறுகள் எல்லாம் சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா கம்பி கட்டி வச்சிருக்கிறாங்க சுற்றி போகிறது. முக்கியமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை கூட பார்க்க முடியாத அளவுக்கு நமக்கும் தெய்வத்துக்கும் இடையே கம்பி வேலி இருக்கிறது. இது கயிறு கட்டி வச்சிருக்காங்க, நம்ம போகிறோம். வழிபாட்டு முறைகள் அது நம்ம சொல்கிற மாதிரி செய்ய முடியறதில்லை. முடிந்த வரைக்கும் நாம் செய்வோம், கவலை வேண்டாம். நினைத்தாலே வெற்றியை தரக்கூடிய தெய்வம் கந்தப்பெருமான், முருகப்பெருமான். சூர சம்ஹாரம் நடந்த இடம், அசுரர்களை மாய்த்த இடம் திருச்செந்தூர். அசுரர் என்றால் நம்மளுடைய தீய எண்ணங்கள், நெடுநாளைய துன்பங்கள். ஒருத்தருக்கு எவ்வளவோ போட்டி பொறாமைகள் இருக்கலாம், தொழில் தடை இருக்கலாம். எப்படி வழிபட வேண்டும் என்பதை என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக எனக்கு தெரிந்ததை உங்களிடத்திலே சொல்கிறேன். திருச்செந்தூர் சென்றால் ஓரிரவு தங்கினால் முருகப்பெருமானுடைய அருளை நாம் இதயத்திலே நிரம்ப எடுத்துக்கொண்டு வரலாம். கடற்கரையில் ஒரு துண்டை விரித்து படுத்துக்கலாம். பாதுகாப்புடன் உரிய முறையில் அதை நீங்கள் மேற்கொள்ளலாம். இல்லை என்றால் விடுதிகளில் தங்கிங்க. இரவு நேர தரிசனம் எட்டரை மணிக்கு முடிஞ்சிருது. ஒரு ஏழை முக்கால் ஒரு எட்டு மணிக்கு நீங்கள் வரிசையில் நின்னா முருகப்பெருமானுடைய அந்த பள்ளியறை பூஜையை பார்க்கலாம். ரொம்ப விசேஷம். வேல் தாங்கி முகத்தில் சந்தனம் தாங்கி அற்புதமாக நிற்கிறார். இப்படி இருந்து அதிகாலையிலே ஒரு மூன்றரை நாலு மணிக்கு கடலில் பாதுகாப்பாக குளித்து விட்டு, நாழிக்கிணறு அப்போ திறக்க மாட்டாங்க. இந்த நாழிக்கிணறு என்பது கடலில் உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு நல்ல தண்ணியில் குளிக்கணுங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். அங் அதில் என்ன மிக முக்கியமான குறிப்புனா, கந்தப்பெருமான் அசுர வதம் முடித்து தன்னுடைய சேனைகளுடைய தாகம் தீர்ப்பதற்காக ஏற்படுத்தியது தான் நாழிக்கிணறு. அப்போ உப்பு கிண கடலில் உப்பு கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிக்கணும். அதிகாலையில் திறந்திருக்க மாட்டாங்க, சில அசௌகரியங்கள். அப்புறம் நீங்கள் வந்து அருகில் உள்ள நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு வழிபட்டு கொண்டே வாருங்கள். இதில் மிக முக்கியமான குறிப்பு, நீங்கள் முருகப்பெருமானுடைய ஆண்டி கோலத்தையும் ஆறுமுக கோலத்தையும் கொடிமரத்துக்கு பக்கத்தால் அல்லது எதிர்த்தால் அந்த தூணில் பார்த்தீங்கன்னா செதுக்கி வச்சுருக்காங்க. முருகப்பெருமான் ஆண்டியாக இருப்பனை இருப்பவரையும் அரசனாக மாற்றுவார். ஒன்றே ஒன்று நம்பிக்கை தான்.
அப்போது அதை அப்படியே கும்பிட்டுட்டு வாங்க. மூலவர் உற்சவர் இருப்பாங்க. பஞ்சலிங்கங்கள்னு ஒரு இடம் இருக்குது. இப்போ அது சில காரணங்களால் வழிபாட்டு முறைகளுக்கு அனுமதி இல்லை என்று சொல்கிறார்கள். அனு அதை பார்க்க முடியல. சுற்றி வாங்க, பிரகாரத்துக்கு வாங்க. கணபதி, மிகப்பெரிய கணபதி இருப்பாங்க, வல்லவை வச்சிருப்பாங்க. ஏனென்றால் அசுரர்கள் இறந்து போயிட்டு திரும்ப உயிர் வந்துக்கிட்டே இருக்கும். அவர்களின் தாய் கட்டுப்படுத்தினா மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை. அப்போது விநாயக பெருமான் பிறப்பை கட்டுப்படுத்துகிறார். வல்லபைய அந்த திரும்ப திரும்ப அசுரர்களை பிறப்பிக்கிற விஷயத்திலிருந்து அறுத்தறிகிறார். அப்போ போர் நடக்குது, முருகப்பெருமான் ஜெயிச்சிடுறார். இதை தாண்டி வருகிற வருகிற பொழுது சூர சம்ஹாரமூர்த்தி அசுரன், அந்த அசுர வதம் இருக்கு இல்லைங்களா, அப்போது தலைகீழ் மாமரமாக நிற்கிறான். தலைகீழ் மாமரம்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு எண்ணங்கள் பழுதாகி விட்டது என்றால் அவன் தலைகீழாக ஆடுறான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பத்மாசுரன். அந்த மாமரத்தை இரு கூறுகளாக பிளக்கிறார் எம்பெருமான். ஒன்று மயில், ஒன்று சேவல். ஒன்று வாகனமாக வைத்துக்கிறார், ஒன்று அருகிலேயே வைத்துக் கொள்கிறார். எப்பொழுதுமே முருகப்பெருமானுடைய அருட்பார்வை பட்டுவிட்டால் அவருடைய கண்ணியிலிருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. அதுக்கு சாட்சி அருணகிரிநாதர். எல்லாரும் அருணகிரிநாதரை ஒரு பக்கத்தை பார்க்குறாங்க. இந்த அருணகிரிநாதரை புரிந்து கொள்வதற்கு அவருடைய திருப்புகழ் மட்டும் போதாது, முருகப்பெருமானுடைய திருவடி பணிவும் வேண்டும். ஏதோ செய்தார், ஏதோ பாடினார் என்பதல்ல, எதை செய்தார், எப்படி பாடினார், யாருடைய அருளால் பாடினார் என்பதுதானே முக்கியம். இதுல அருணகிரிநாதர் தான் தவறு செய்துவிட்டு பாடல, அங்கேதான் ரொம்ப சூட்சமும் இருக்கு. அங்கே இறைவனுடைய திருவிளையா திருவிளையாடல், இறைவனுடைய கருணை மிகுந்த பொருந்தி இருக்கு. அது மகான்களுடைய வாழ்க்கை சரித்திரத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். அருணகிரிநாதருடைய ஒவ்வொரு திருப்புகழும் நமக்கு ஒரு பொக்கிஷம். சூர சம்ஹார மூர்த்தியை வணங்க வேண்டும். அப்படியே வந்தீங்கன்னா அருணகிரிநாதர் இருப்பார். சூர சம்ஹார மூர்த்தி நமது பழ வினைகளை, தொழில் தடைகளை, உங்களுக்கு என்ன கோரிக்கை வேணாலும் வைக்கலாம், சூர சம் சம்ஹார மூர்த்திக்கிட்டு வைங்க. இதில் இதெல்லாம் கும்பிட்டுட்டு வருவீங்க, அப்படியே வெளியே வருவீங்க. பன்னீர் விபூதியெல்லாம் கொடுப்பாங்க அந்த இலையில, அதெல்லாம் வாங்கிக்கோங்க, கவலை வேண்டாம், அற்புதமாக வாங்க. இதை தவிர மிக முக்கியமான குறிப்பு, மௌன சுவாமிகள், காசி சுவாமிகள், தேசிகமூர்த்தி தம்பிரான், ஆறுமுகசாமி, வள்ளி நாயகம் சுவாமிகள், இவங்க அஞ்சு பேரும் திருச்செந்தூர் கோயிலுக்கு செய்திருக்கிற அந்த திருப்பணிகளை ஒரு நிமிடம் நாம் நினைச்சு பார்க்கணும். மூவர் சமாதின்னு இருக்கும், அதை வழிபடலாம். அருகிலேயே வள்ளி நாயகம் சுவாமிகள் இருக்காங்க. இதில் ஒரே ஒருத்தருடைய சமாதி மட்டும் ஆழ்வார் திருநகரியில் இருக்கு. இப்போ இந்த வழிபாடெல்லாம் முடித்துவிட்டு இந்த ஐவரையும் வணங்கினால் நம்ம திருச்செந்தூருடைய அந்த யாத்திரை போனதை நிறைவாகும். கொடிமரம் வந்தது இல்லைங்களா, சந்தன கொடிமரம், அது எப்படி வந்தது என்பதையும் ஒரு சொல்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அரசனுடைய கனவுல முருகப்பெருமான் தோ தோன்றி ஒரு சந்தன மரத்தை வெட்டி போட்டுருங்கிறார். அது கடலில் வந்து அடையுது. அதை ஒரு எருமை மாடு தான் நீந்தி போய் கூட்டிகிட்டு அதை அழைத்துக்கிட்டு வந்து அந்த சந்தன மரத்தை எடுத்து தருது. இதெல்லாம் எங்கே இருக்குது இந்த தகவல்லாம் கேட்டிங்கன்னா, திரு திருச்செந்தூர் முருகன் கோயில் தல வரலாறு அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பேராசிரியர் நா கல்யாண சுந்தரம் அவர்கள் பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. தமிழ் துறையில் ஆதித்தனார் கல்லூரியில் தலைவராக இருந்திருக்கிறாங்க. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி ஆய்வேடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே பண்ணியிருக்காங்க. அந்த பிஹெச்டி ஆய்வேட்டில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, கட்டபொம்மன் தான் வழிபட்ட சண்முகர் வள்ளி தெய்வானியை இந்த கோயிலில் கொடுத்துருக்கிறார். அது இப்போ பார்வைக்கு இல்லை, அது உள்ளே இருக்குது. அது எல்லோரும் பார்க்கும்படியாக வைத்தால் இன்னும் சிறப்பாகும். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, தொல்காப்பியத்தில் வரை வயிறு கிழித்த நிகழ் திகழ் நெடுவேல் திகழ்பூன் முருகன் தீம்பூனில் தீம்புணல் அலைவாய் அப்படிங்கிறார். தமிழர்கள் தீது நீங்க கடலாடியும் மாசு போக புனல் படிந்தும், இதை வழக்கமாக வைத்துட்டு இருக்காங்க. தீது நீங்க கடலாடியும் மாசு போக புனல் படிந்தும், பட்டினப்பாலையில் தொண்ணூத்தொம்போது நூறாவது பாடல். அப்போ கடலில் நீராடுவது ஒரு மிக முக்கியமான விஷயம். முருகப்பெருமான் அருள்பாலித்து கொண்டிருக்கிற திருச்செந்தூர் கடலில் நீராடி விட்டு தரிசனம் பண்ணுங்க. குறிப்பாக இந்த திருச்செந்தூர் கோபுரங்கள், மதில் சுவர் இவற்றையெல்லாம் அமைத்து கொடுத்த ஐவர் சமாதிகளை, மூவர் சமாதி அங்கேயே இருக்குது, முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே ஒருத்தர் இது இருக்குது, பாருங்க. பார்த்துட்டு அந்த அஞ்சு பேர்த்துடைய சமாதிகளையும் வழிபடுங்கள். உங்களால் முடிஞ்ச நல்லன்னைக்கு கொடுக்கலாம், மலர்களுக்கு அர்ச்சனைகளுக்கு எல்லாரும் கொடுக்கலாம். அவங்க தான் திருச்செந்தூர் கோபுரத்தை கட்டி கொடுத்துருக்காங்க, தரைகளை சுற்றுச்சுவரை கட்டி கொடுத்துருக்காங்க. ஆண்டிகள் கூடு கட்டுன மடம் அப்படிம்பாங்க திருச்செந்தூரை. திருச்செந்தூர் முருகப்பெருமான் நீங்கள் எங்கே நினைச்சாலும் அதை பதிவேட்டில் எழுதி வச்சிருவார். போய் தான் நீங்கள் கும்பிடணும்னு இல்லைங்க, மனசால நினச்சிக்கங்க. இந்த காரியம் நடந்தா நடந்தால் நிறைவேறினால் நான் உன்னை வந்து தரிசனம் பண்ணுறேன். ஒரு எளிமையான பரிகாரம். அதே மாதிரி அர்ச்சனை தட்டுகள், அர்ச்சனை பூக்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் உரியவர்களிடத்தில் கேட்டு தெளிவுபடுத்திக்கணும்.
எப்போ அர்ச்சனை பண்ணுறாங்க, எப்போ நடக்கும்லாம். ஏன்னா கூட்டமான சமயத்தில் போய் அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. மிக முக்கியமாக கூட்டமாக இருக்கக்கூடிய கந்த இது கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமையெல்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். எப்போ வழிபட வேண்டும் என்பது தானே முக்கியம். நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம், அல்லது நீங்கள் திசை வருது பாருங்கள், சுக்கிர தசைனா வெள்ளிக்கிழமை, சனி தசைனா சனிக்கிழமை, சூரிய தசைனா ஞாயிற்றுக்கிழமை, இப்படி குறிப்பிட்ட உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம், பிறந்த நாள் அன்னைக்கு போகலாம், இல்லை திசை நடக்கிற நாளில் போகலாம். உங்களால் ஒரு இரவு தங்க முடியலையா, கவலை வேண்டாம், போயிட்டு பத்திரமா குளிச்சுட்டு பத்திரமா சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக வல்லபை கணபரை, அந்த கணபதியை வணங்குங்க. சூர சம்ஹாரமூர்த்தி பக்கத்தால் அருணகிரிநாதர் இருப்பார். அங்கே கிருஷ்ணர், அதாவது மிக முக்கியமாக இருக்கக்கூடிய வெங்கடாலஜ வெங்கடாஜலபதி ஆதிரங்க பெருமாள் மாதிரி அங்கே இருப்பாங்க, திருவரங்க பெருமாள் மாதிரி. அவர் குருவாயூர் கிருஷ்ணனுடைய வடிவத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். இப்படி வணங்கி கொண்டு குரு திருச்செந்தூர் கோயிலுக்கு சேவை செய்த அந்த அஞ்சு பேர்த்துடைய சமாதிகளையும் வணங்குங்க. அங்கேயும் ஒரு விளக்கேற்றுங்க, நெய் தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் கொடுங்க, பூ கொடுங்க. இப்படி கோயிலையும் வணங்கி இந்த அஞ்சு பேரத்தையும் வணங்கினால், முருகப்பெருமானுடைய அடியார்களை வணங்கினால் murugan உடனே வந்து நமக்கு அருள் புரிவான். இப்படி தேடி தேடி தொழுங்கள். இப்படி ஆரம்பித்த கடலில் குளித்து அவங்க ஐந்து பேரத்தையும் வணங்கி முடித்தால் ஒரு பூரணமான ஒரு திருப்தி ஏற்படும். அப்படி முடியாட்டியும் பரவாயில்ல, அடுத்த தடவை செல்கிற பொழுது அதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கங்க. மூவர் சமாதி பக்கத்தாலேயே இருக்குது, வள்ளிநாயகம் பக்கத்தாலேயே இருக்காங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் ஆழ்வார் திருநகரியில் இருக்காங்க. கவனமாக வழிபடுங்கள், தெளிவாக வழிபடுங்கள். இறைவன் ரொம்ப அற்புதமானவன். நமக்கு வர கஷ்டங்களெல்லாம் இறைவனை நோக்கி திருப்புகிற பாதைகள் தான். கவலையே வேண்டாம். இறைவன் ஒருபொழுதும் உயிர்களுக்கு தீங்கு இழைத்ததாக சரித்திரமே இல்லை. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு திருச்செந்தூர் ஒரு அற்புதமான இடம். கவலைப்படாமல் இருங்க, வாழ்வில் வெற்றி நிச்சயம். செல்லுங்கள், வெல்லுங்கள், வாழ்வு மலரும். நன்றி.